அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உளுந்துக்கு களைக்கொல்லி அடிக்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு களைக்கொல்லி வந்து நம்ம வந்து விரைச்ச அன்றைக்கி அடித்தாச்சு. இது வந்து ரெண்டாவது களைக்கொல்லி. கரெக்டாக ரெண்டாவது வாரத்தில் அடிச்சிடணும். அதாவது பன்னெண்டு டு பதினஞ்சு நாளுக்குள்ளே அடிச்சிடணும் நம்ம. இப்போ நம்ம கொல்லிக்கு ரெண்டாவது கொல்லியில் அடிச்சாச்சு அடித்தாச்சு பாருங்கள், ஓரளவுக்கு அந்த கோரெல்லாம் வந்து பழுத்துடுச்சு நல்லாவே. கோரை பழுத்து உளுந்து வந்து மேலே வர ஆரம்பிச்சிச்சு. களைக்கொல்லி மருந்து நல்லா வேலை செய்யுது. இது வந்து ஏக்கருக்கு நாங்கள் வந்து எட்டு டேங்க் அடித்தோம். ஆமாம், பாருங்கள், ஓரளவுக்கு ஓரளவு அழுகு அழுகு போய் கீழே போயிடுச்சு பாருங்கள். ஓரளவுக்கு பெட்டராக வந்திருக்கு. களைக்கொல்லி நல்லா வேலை செய்யுது. அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு ஓரளவுக்கு மழை பெஞ்சால் உளுந்து டப்புன்னு மேலே வந்துடும் நம்மளுக்கு. பாருங்கள், நல்லா தெரியுது பாருங்கள் உங்களுக்கு, பழுத்து போய் கோரைக்கே அமைங்கிடுச்சு. இது வந்து நம்ம பக்கத்து கொல்லிக்காரங்களுது. அவங்க பாருங்கள், கோரை அவங்க ஃபஸ்ட்டு களைகளும் அடிக்கல, ரெண்டாவது களைகளும் அடிக்கலை. அவங்க வந்து ரெண்டு மூணு டைம் உழுது போட்டாங்க நிலத்தை மட்டும். அவங்க வந்து கோரை எதுவும் இல்லை, பூண்டு எதுவும் இல்லை, நல்லா க்ளீனாக இருக்குது பார்க்குறதுக்கு. நீங்களே பாருங்கள், தெரியும் உங்களுக்கு க்ளியராக எப்படி இருக்குன்னு. அவங்க எதுக்கு எதுக்கும் களைக்கொல்லியே அடிக்கல இது வரைக்கும். பார்க்க அழகாக இருக்குது. அடுத்து பக்கத்துலேயே பாருங்கள், நம்ம கொல்லி பாருங்கள், எவ்வளோ கோரை இருக்குது பாருங்கள். ஃபுல்லாமே கோரை தான் நம்ம கொல்லியில், ஃபுல்லாமே கோரை தான். நம்ம ஓட்டலில் நம்ம அவங்க வந்து நல்லா ஓட்டிருக்காங்க. அதனால் நம்ம கொல்லி வந்து ஃபுல்லாமே கோரை அடைஞ்சிருக்கு. இது பாருங்கள், இது வந்து மிளகா பூண்டுன்னு சொல்லுவோம். இந்த மிளகா பூண்டு பார்த்தீங்கன்னா கொல்லி ஃபுல்லாக நிறையா இருக்குது. இந்த களைக்கொல்லி ரெண்டாவது களைக்கொல்லி அடிச்சதெல்லாம் எல்லாமே ஓரளவுக்கு அமைங்கிடுச்சு. பரவாயில்ல, நல்லா ரிசல்ட்டு தான் நம்மளுக்கு. இன்னும் இருந்தாலும் நிறையா பூண்டு இருக்குது நம்ம கொல்லியில், இன்னுமே இருக்குது, நிறையாவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா அந்த கம்பளி பூச்சி சொல்லுவோம்ல, புழு. இது வந்து உளுந்து நல்லா சாப்பிடணும், தின்னுடு வந்துச்சு, இலைய ஃபுல்லாக தின்னுறோம். இந்த வருஷம் ஸ்டார்டிங்கில் வந்துருச்சு. போக போக பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா வரும்னு நினைக்கிறேன். இதை பாருங்கள், ஃபுல்லாக பழுத்து போய் தெரியுதா? கோரை ஃபுல்லாமே பழுத்துருச்சு. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மழை பெஞ்சுன்னா ஒரு டப்புன்னு உளுந்துலாம் மேலே வந்துடும். பாருங்கள், இது ஃபுல்லாமே செம கோரை. எப்படி இருந்தால் ஈல்டு வந்து கம்மியாக வரும் நம்மளுக்கு. உளுந்து நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம் தான். போன வருஷமே வந்து மழை நிறையா பெஞ்சு உளுந்து கெடுத்து விட்டுருச்சு.